தர்மத்துக்குள்ளேயே நம்ம இஸ்லாத்துல வந்து நம்ம வலது கையால கொடுக்கறது நம்ம இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு இருக்கு. ஆனா நம்ம இருக்கிற நம்ம செய்யற தர்மங்கள், நம்ம செய்யற நன்மைகள் எல்லாத்தையும் நம்ம போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்ல அல்லது வாட்ஸ்அப்ல நம்ம ஷேர் பண்றது சரியா?
என்ன கேட்கிறாங்கன்னா, தர்மம் செய்வது வலக்கரம் கொடுக்கிற தர்மம் இடக்கரத்திற்கு தெரியாத வகையில் தர்மம் செய்பவருக்கு அரிசி நிழல் உண்டு. தர்மத்தை மறைமுகமாய் செய்தால் அரிசின நிழல் உண்டு என்கிற செய்தி எல்லாம் இருக்கிறது. மறைமுகமா தர்மம் செய்யணும், இலக்கியமா சொல்லப்படுது. வழக்கரத்துக்கு வழக்கரம் கொடுத்தா இடக்கரத்துக்கு தெரியக்கூடாதுன்னா இதுல ஒரு கிளவுஸ போட்டு மறைச்சிக்கோங்க, அல்லது ஒரு சாக்கு பை போட்டு கட்டிக்கோங்க, அல்லது உங்க ஷர்ட் பாக்கெட்ல இப்படி விட்டுக்கோங்க, அப்படி அர்த்தம் இல்லை. மறைமுகமாய் நீ தர்மம் செய்ய வேண்டும் என்பதை அது வலியுறுத்துகிறது. இப்ப வழக்கரம் கொடுக்கிற தர்மம் இடக்கரத்துக்கு தெரியாம அல்லாஹ் கிட்ட நன்மை எதிர்பார்த்து நீ தர்மம் செஞ்சா அரிசில நிழல் உண்டெல்லாம் இருக்குது. இப்ப நாம ஏதாவது ஒரு பொருளாதார உதவி செய்தாலோ வேற ஏதேனும் காரியம் செய்தாலோ கொஞ்சம் போட்டோ எடுத்து சமூக வலைதளத்திலேயோ வேறு வேறு நிகழ்வுலையோ பரப்புறது, ஷேர் பண்றது, இதெல்லாம் மார்க் அடிப்படையில சரிதானா, இதெல்லாம் சரியில்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்கிறாங்க. மார்க் அடிப்படையில் ரெண்டு முக்கியமான விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது என்னவென்றால், பிறருக்கு காட்ட வேண்டும் என்றோ பிறருக்கு தெரிய வேண்டும் என்றோ யார் தன்னுடைய தர்மத்தை செய்கிறாரோ அவருடைய தர்மமும் உருப்படாது, அவருடைய தர்மத்தை அல்லாஹ் ஏற்கவும் மாட்டார். வாரி வழங்கும் வள்ளலா இருந்தாலும், நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அடுத்தவனுக்கு காட்டுவதற்காக பிறருக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக எவரேனும் ஒரு தர்மத்தை கொடுத்தால் அந்த தர்மத்தை அல்லாஹ் ஏற்பதில்லை, அல்லாஹ் அதை மறுக்கிறான். ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹதீஸ் நமக்கு தெரியும். உள தூய்மை, தக்வா, இஹ்லாஸ் அப்படின்ற தலைப்புல பயான் பேசும் போதெல்லாம் இந்த சம்பவத்தை சொல்லாம பயானே பேச மாட்டாங்க. மறுமையில மூணு பேர் வருவாங்க. ஷஹீத் வருவாரு, மார்க்க அறிஞர் வருவாரு, தர்ம கர்த்தா தர்ம பிரபு ஒருத்தர் வருவாரு. மூணு பேருடைய அமலையும் அல்லாஹ் தூக்கி மூஞ்சிலே வீசிடுவான். அதற்கான காரணத்தை அல்லாஹ் சொல்லுகிற பொழுது தர்மம் செய்தவன் வருவானாம், இறைவா நான் வாரி வாரி கொடுத்தனா இல்லையா, இறைவா உனக்காக தானே கொடுத்தேன். அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, நீ எனக்காக எல்லாம் கொடுக்கல, உனக்கு பேர் வேணும்ன்றதுக்காக கொடுத்த. அந்த பேர் உலகத்திலே கிடைச்சிருச்சு, இங்க வந்து நீ எதிர்பார்க்காத, போடா நரகத்துக்குன்றுவான் அல்லாஹ். இந்த செய்தி எல்லாத்துக்கும் தெரியும், கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்படி ஒரு பிறருக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக நாம் ஒரு காரியத்தை செய்தால் அந்த காரியத்தை அல்லாஹ் விரும்புவது கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் இன்னும் கூடுதலா சொல்றாங்க, நாளை மறுமையில் அல்லாஹ் பார்க்காத, அல்லாஹ் பேசாத, அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தாத நபர்களில் சிலர் உண்டு. அதிலே ஒருவர் செய்த தர்மத்தை சொல்லி காட்டுபவன், பிறருக்காக காட்டுபவன். இவன் அல்லாஹ் பார்க்க மாட்டான், இவன் கிட்ட அல்லாஹ் பேச மாட்டான், இவனை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்த மாட்டான். முஸ்லிம் தான். அல்லாஹ் பாக்குறதுக்கு தான் இவ்வளவு கஷ்டப்படுறோம் உலகத்துல. தொழுகிறோம், நோன்பு பிடிக்கிறோம், ஹஜ்ஜுக்கு போறோம், தர்மம் பண்றோம், ஜகாத்து கொடுக்கிறோம். ஆனா பிறருக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக தர்மம் செய்தாலும், செய்த தர்மத்தை சொல்லி காட்டினாலும் அல்லாஹ் அவரை பார்க்க மாட்டான், பேச மாட்டான், பரிசுத்தப்படுத்த மாட்டான். இப்படி எல்லாம் இருக்கிறது. இது ஒரு அம்சம். யாராக இருந்தாலும் சரி, தர்மம் கொடுக்கிறவரு தனி நபரா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய ஜமாத்தா இருந்தாலும் சரி, அடுத்தவர்களுக்காக நான் செய்கிறேன், அவனை விட நான் வந்து ஒரு பெருமை காட்டணும், கெத்து காட்டணும் அப்படின்னு அல்லாஹ் கிட்ட வெத்தாயிரும், எந்த நன்மையுமே கிடைக்காது, அல்லாஹ் போடான்றுவான். இது மாதிரியான சிந்தனைகளில் தர்மம் கொடுப்பவர்களாய் இருந்தால் அதிலிருந்து விலகி வரணும். இது ஒண்ணு. ரெண்டாவது, வெளிப்படையா செய்த தர்மத்தை வெளிப்படையாக மக்களிடத்திலே சொல்லிக் கொள்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. பெருமை இல்லாமல், பகட்டி இல்லாமல், எந்த விதமான ஒரு கர்வம் இல்லாமல், ஆணவம் இல்லாமல் நாம் செய்த தர்மத்தை பிறருக்கு எடுத்து சொல்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஒரு கட்டத்துல ஒரு ஏழை கூட்டம், ஒரு பெருங்கொண்ட கூட்டம் வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்கள் நபித்தோழர்கள்ட்ட எல்லாம் சொல்றாங்க, எல்லாருமே தர்மம் எடுத்துட்டு வாங்கப்பா. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தூக்க முடியாம தூக்கிட்டு வர்றாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் எடுத்து வருகிறார். ஒருவரை விட ஒருவரை விட ஒருவர் மிகைத்து விட பார்க்கிறார்கள். ஒரு பெருங்கொண்ட சபை, நீ வந்து தனியா வந்து கொடு, வீட்டுக்கு வந்து கொடு, ஆனா நீ மட்டும் ஒவ்வொருத்தனும் தனித்தனியா வந்து கொடுன்ற சொல்ல சொல்லல. ஒரு பெரிய சபைதான், பெருங்கொண்ட கூட்டமும் அந்த இடத்தில் தங்களுடைய தர்மத்தை வெளிப்படுத்தினாங்க அப்படின்ற செய்தியை பார்க்கிறார். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஒரு மனிதர் வருகிறார், பசின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு தோழரை அமுச்சு விட்டு வீட்டுல எதுவும் சாப்பாடு இருக்குதான்னு கேட்டு வர சொல்றாங்க. அப்ப உங்களுக்கே சாப்பாடு இல்லை, தண்ணி மட்டும்தான் இருக்குது அப்படின்னு பதில் சொல்லிருங்கன்னு அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவி சொல்லி அனுப்புறாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் இப்ப சபையில அறிவிக்கிறாங்க, பசி என்று வந்திருக்கிற இந்த தோழருக்கு பசியை போக்குபவர் உங்களில் யார்? உடனே கூட்டத்துல அபூ தல்ஹா ரலியல்லாஹு எழுந்திருக்கிறாங்க, நான் கூட்டு போறேன். எல்லோருக்கும் மத்தியில் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் இந்த மனிதருக்கு உணவு கொடுத்தார் என்பதை ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல வெட்டு வெளிச்சமாக்குறாங்க, பப்ளிஷா சொல்றாங்க. இந்த தர்மம் தான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், உங்களுடைய தர்மங்களில் நீங்கள் வெளிப்படையானதை செய்தாலும் மறைமுகமானதை செய்தாலும் அல்லாஹ் இந்த இரண்டையும் அங்கீகரிப்பான். இது வசனம். நீ மறைமுகமா செஞ்சாலும் ஓகே, வெளிப்படையா சரியா, கர்வம் இல்லாம பெருமை இல்லாம ஆணவம் இல்லாம நான் தான் அப்படின்ற பகட்டு இல்லாம செய்கிறியா, அது ஓகே. இந்த ஒரு அடிப்படை காரணமாகத்தான் சில தர்மத்தை கொடுக்கிறோம், சில உணவுப் பொருட்களை கொடுக்கிறோம், அல்லது ஏழைகளுக்கு மருத்துவ உதவி செய்கிறோம். எக்காரணம் கொண்டும் அவர்களின் கண்ணியம் பாதிக்காத வகையிலே நாம் நடந்து கொள்ள வேண்டும். ஒரு போட்டோ போடுறோம், ஏன் போடுறோம்? ஒரு ஜமாத்தினுடைய காசு, தனிப்பட்ட நபருடைய காசுக்கு போட்டோ போடுறது இல்லை. ஒரு கிளையை நம்பி ஒரு ஆயிரம் பேர் காசு கொடுக்கறாங்க, சந்தா கொடுக்கறாங்க. ஜும்மா முடிச்சு அறிவிப்பு செய்யப்படுகிறது, இன்னாருக்கு மருத்துவ உதவி தேவைப்படுகிறது, பொருளாதாரம் கொடுங்கள் என்று கேட்கப்படுகிறது. உடனே சும்மால ஒரு பத்தாயிரம் ரூபாய் வசூலாகுது. சம்மந்தப்பட்டவருக்குமே மருத்துவ உதவி செய்ய போகிறோம். இப்ப கணக்கு காட்டணும், பாய் பாருங்க, போன வாரம் சும்மால மருத்துவ உதவின்னு கேட்டோம், நீங்க எல்லாம் கொடுத்தீங்க, இந்த ஒரு ஆளுக்கு கொடுத்தாச்சு. அப்பதான் அடுத்த அறிவிப்பு செய்யும் போது மக்கள் தருவானே. இப்ப இழுத்து மூடியாச்சு, எதுவுமே அறிவிப்பு பண்ணதுக்கு பிறகு எந்த விதமான டிஸ்பிளேவும் பண்ணல. ஒவ்வொருத்தரையும் தனிப்பட்ட வகையில கூப்பிட்டு சொல்ல முடியுமா? அஞ்சு நிர்வாகிக்கு தெரியும், அஞ்சு நிர்வாகி மசூரா பண்ணி மருத்துவ உதவி கொடுத்தோன்னு அவங்களுக்கு தெரியும். ஜும்மாக்கு மட்டும் வர்ற பொதுமக்களுக்கு எப்படி தெரியப்படுத்துறது? ஒவ்வொரு ஆளையும் கூப்பிட்டு சொல்ல முடியுமா? ஒவ்வொரு ஆள் போன் நம்பர் இருக்குதா? அப்ப வெளிப்படையா மக்கள் எல்லாம் பார்க்கிற வகையில் கிளையில இருக்கிற ஒரு பொது அறிவிப்பு பலகையில அறிவிப்பு செய்தால் ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னால் மார்க்கடிப்படையிலே குற்றமாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இதிலே சம்பந்தப்பட்ட உதவி பெறுகிற நபருடைய கண்ணியமோ மான மரியாதையோ குலைக்கப்படுகிற விதத்தில் இருந்தால் அது தவறு, கண்டிக்கத்தக்கது. அது மாதிரி நாம எந்த இடத்துலயுமே பண்றது இல்லை. ஒரு நபர்கிட்ட போட்டோ எடுத்து கொடுக்கிற பொழுது ரெண்டு விஷயம் கிடைக்கும். ஒண்ணு, இந்த பொருளாதாரத்தை சரியா கொண்டு போய் சேர்த்துட்டோன்றது ஒண்ணு. ரெண்டாவது, பல பேருக்கு உந்துதலா இருக்கும். போன வாரம் மருத்துவ உதவி பொருளாதாரத்தை நான் கொடுக்கலையே, இன்னொரு தடவை எப்ப அறிவிப்பு பண்ணுவாங்க, அப்ப நான் கொடுக்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு காத்துக்கிட்டு இருக்கிறேன்னு பிறருக்கு அது தூண்டுதலா இருக்கும். அதன் காரணமாகத்தான் தர்மம் செய்கிற தர்மத்தை பொருளாதார உதவி எல்லாம் ஒரு பொது பணமா இருப்ப இருக்கிற காரணத்தினால் அந்த பணத்தை மார்க்க அடிப்படையில் பிறருடைய மான மரியாதையை கவனத்திலே வைத்து அதை பப்ளிஷா போட்டோ எடுத்தோம் அல்லது ஒரு வெளியே வெளியிடுறதோ மார்க் அடிப்படையில குற்றம் கிடையாது. இருந்தாலும் சம்பந்தப்பட்ட ஒரு கிளை குரூப்னு ஒரு குரூப் இருக்கும். நம்ம கிளையில வாங்கின பணத்தை அந்த கிளை மக்களுக்கு தான் தெரியப்படுத்தணும். அதோடு நிறுத்திக்கிறது நல்லது. போஸ்ட் போடுறது, கூட இருக்கிற ஆள்கிட்ட செல்ஃபி மோகத்துல செல்ஃபி எடுக்கிறது, இதுவெல்லாம் அவருடைய கண்ணியத்திற்கு குறைவு ஏற்படுகிற வகையிலே நடக்கும். சில பேர் இங்க போட்டோ போடாதீங்கன்றவாங்க, போட மாட்டோம்னு சொல்லிடுவோம். ஆளை ஃபுல்லா மறைச்சிருவோம், வாங்குற கை மட்டும்தான் தெரியும், ஃபுல்லா அந்த ஷேடோவா நிழல் விழுந்திருக்கும். அது மாதிரிலாம் பல போட்டோக்கள் போடப்படுகிறது. ஆனா பெண்ணா யாருன்னு தெரிய, வாங்குற கை இரண்டு கை மட்டும்தான் தெரியும், கொடுக்கிற நிர்வாகி தெரிவார். இப்படி மறைத்தும் சில நேரங்களில் தர்மம் செய்யப்படுகிறது. வெளிப்படையாகவும் பிறருக்கு தெரியாமல் மான மரியாதையில் விளையாடாமலும் தர்மத்தை கொடுப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது அப்படின்றத இந்த கேள்விக்கு பதிலா சொல்லி.